அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தி கோட் அகாடமி. இன்றைய காணொளி தந்தை பெரியாரின் தமிழ் தொண்டுகள் முக்கிய வினாவிடை. முதல் வினா, ஒருவருடைய கருத்தை மற்றொருவருக்கு தெரிவிக்க முக்கிய சாதனமாக இருப்பது எது? விடை மொழி. வினா 2, ஒரு மொழி எவ்வளவு எளிதாக இருக்கிறதோ அவ்வளவு விரைவாக வளர்ச்சி அடையும் என்று கூறியவர்? விடை பெரியார். வினா எண் 3, மொழி என்பது உலக போட்டி போராட்டத்திற்கு ஒரு போர்க்கருவி. இப்போர்க்கருவிகள் காலத்திற்கு ஏற்ப மாற்றப்பட வேண்டும் என்று கூறியவர் யார்? விடை பெரியார். வினா 4, அண்ணா, புரட்சி கவிஞர், புலவர் குழந்தை மற்றும் பலர் பெரியாரின் தமிழ்மொழி கொள்கையின் தாக்கத்தினால் படைத்த படைப்புகள் எதை சார்ந்து இருந்தன? விடை சமூக சீர்திருத்தம். வினா 5, தமிழாண்டு 60இல் ஏதாவது தமிழில் உள்ளதா என்று கேட்டவர் யார்? விடை பெரியார். வினா 6, பாவாணர், சோமசுந்தர பாரதியார், மறைமலை அடிகளார் போன்றோர் மொழி எதை கொண்டதாக இருக்க வேண்டும் என விரும்பினர்? விடை சுயமரியாதை. வினா 7, வெறும் புராணங்களும் இதிகாசங்களும் மட்டும் கொண்ட ஒரு மொழி வளர்ச்சியடையாது என்றவர் யார்? விடை பெரியார். வினா 8, தமிழர் விரோத கருத்துக்களை நீக்கி அறிவு வளர்ச்சிக்கு உகந்த பாடங்களை வைக்க கேட்டது யார்? விடை பெரியார். வினா 9, அறிவியல், பொறியியல், கணிதம், சட்டம் போன்றவை தமிழில் ஆக்கப்பட வேண்டும் என்றவர் யார்? விடை பெரியார். வினா எண் 10, மொழி பூசிக்கப்படக்கூடிய ஒன்றல்ல என்றவர் யார்? விடை பெரியார். வினா எண் 11, தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் வளர்ச்சிக்கான முற்போக்கு கருத்துக்கள் இல்லாததால் தமிழை என்ன மொழி என்று தந்தை பெரியார் அழைத்தார்? விடை காட்டுமிராண்டி மொழி.
வினா எண் 12. தமிழ் லத்தீன் கிரேக்க மொழிகளை விட சிறந்தது என்று கூறியவர் யார்? விடை வின்சோ. வினா எண் 13. தமிழ் எழுத்துக்களை எத்தனையாக குறைக்கலாம் என்றார் பெரியார்? விடை 54. வினா எண் 14. எந்த ஆண்டு முதல் பெரியார் தனது சீர்திருத்த எழுத்துக்களை தனது பத்திரிகைகளான பகுத்தறிவு, விடுதலை, குடியரசு, உண்மை போன்றவற்றில் கடைபிடித்து வந்தார்? விடை 1935. வினா எண் 15. பெரியார் ஈ.வே. ராமசாமி அவர்கள் உருவாக்கிய தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை தமிழக அரசு ஏற்று அதனை நடைமுறைப்படுத்த ஆணை பிறப்பித்த முதலமைச்சரின் பெயர் என்ன? விடை எம்ஜிஆர். வினா எண் 16. பெரியாரின் எழுத்து சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்த தமிழக அரசு அக்டோபர் மாதம் 19ஆம் நாள் எந்த ஆண்டு ஆணை பிறப்பித்தது? விடை 1978. வினா எண் 17. நா, ரா, நா, நை, லை, லை, நை, no, row, no, no, row, no போன்ற எழுத்துக்களை அறிமுகப்படுத்தி தமிழுக்கு எளிமை சேர்த்த சீர்திருத்த செம்மல் யார்? விடை தந்தை பெரியார். வினா எண் 18. எந்த இரு எழுத்துக்கள் தமிழ் மொழிக்கு தேவையில்லை என பெரியார் கூறினார்? விடை ஐ மற்றும் ஔ. வினா எண் 19. பெரியாரின் எழுத்து சீர்திருத்தத்தை ஏற்றுக்கொண்ட முதல் வெளிநாடு எது? விடை சிங்கப்பூர். வினா எண் 20. பெரியாரின் எழுத்து சீர்திருத்தத்தை ஏற்றுக்கொண்ட இரண்டாவது வெளிநாடு எது? மலேசியா. வினா எண் 21. கோயில்களிலும் விழாக்களிலும் தமிழே ஒலிக்க வேண்டும் என்றவர் யார்? விடை பெரியார். வினா எண் 22. முத்தமிழ் மன்றத்திற்கு யார் கிடைப்பதற்கு நல்ல வாய்ப்பு என்று பெரியார் சொன்னார்?
காதல் கனவே.
முத்தமிழ் மன்றத்திற்கு யார் கிடைத்திருப்பது நல்ல வாய்ப்பு என்று பெரியார் சொன்னார்? விடை பாரதிதாசன். வினா எண் 23. எந்த பாடகருக்கு ஆதரவாக பெரியார் குரல் கொடுத்தார்? எந்த பாடகருக்கு ஆதரவாக பெரியார் குரல் கொடுத்தார்? விடை KP Sundarambal.
வினா எண் 24. அண்ணாமலை பல்கலைக்கழகம் பெரியாருக்கு வரவேற்பிதழ் படித்து பாராட்டியது எந்த நாளில்? 7/2/1944. வினா எண் 25. ராசகோபாலாச்சாரியார் கட்டாய இந்தி திணிப்பு கொண்டு வந்த ஆண்டு? 1938. அனைவருக்கும் நன்றி.